அருள்மிகு வாடா கலைநாயகி சமேத thiruvengadar திருக்கோவிலின் இறைவனின் ஆணைப்படி கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த பசிக்கு உணவு முயற்சியில் இந்த வயதானவங்களுக்கு உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இன்றோடு இந்த ஆண்டு முடிவடைகிறது. நாளை புத்தாண்டு துவங்க இருக்கிறது. நாளை வந்து நம் இரு கோவிலில் வைத்து இவர்களுக்கு ஒரு சிறப்பான பூஜை செய்து அன்னம்பாளிப்பு செய்ய இருக்கிறோம். அடியார்கள் தவறாவது வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
வாரோம்.
நாளை காலைல பத்து மணிக்கு கோவிலில் வச்சு உங்களுக்கான ஒரு சிறப்பு பூஜை, அங்கே வச்சே சாப்பாடு.
ஆ சரி சரி.
வருஷத்தில் ஒரு நாள் மட்டும், ஜனவரி ஒன்று பூராமே அப்படி தான்.
வாரோம் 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 வாரோம்.
கண்டிப்பாக வாங்க. ஒரு ஆட்டோ வரும், தம்பிக்கு எடுத்துகிட்டு வருவான், நீங்கள் அதில் ஏறி வந்துடுங்கண்ணே.
ஆ சரி.
இட்லி அவனுக்கு உண்டா இல்லை கிடையாது.
சாம்பார் வாங்கி.
ரெண்டு உங்களை போட்டோ.
கண்டிப்பாக வாங்க ஆச்சி.